தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாலக்கோடு அருகே அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளுக்கு உரிய கட்டிட வசதி இல்லாததால் கோவில் வளாகத்திலும் வீதியிலும் வகுப்புகள் நடத்தி வருவதே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடை அடுத்துள்ள பி. செட்டிஹள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட ஜோதிஹள்ளியில் 2017ஆம் ஆண்டு வரை 4 வகுப்பறைகளுடன் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வந்தது. 2018இல் அது அரசு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டதைத் தொடர்ந்து தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என தனித்தனியாக 2 பள்ளிகள் செயல்பட்டு வந்தன. ஆனால் போதுமான வகுப்பறைகள், கட்டிடங்கள் இல்லாததால் தொடக்கப்பள்ளிக்கு 2 வகுப்பறை, உயர்நிலைப் பள்ளிக்கு 2 வகுப்பறை என இப்போது வரை அந்த பள்ளிகள் இயங்கி வருகின்றன. அதில் தொடக்கப்பள்ளியில் 72 மாணவர்களும் உயர்நிலைப் பள்ளியில் 107 மாணவர்களும் படித்து வருகின்றனர். 3 ஆண்டுகளாக தொடக்கப்பள்ளிக்கு 2 வகுப்பறை கட்டிடம் மட்டுமே உள்ளதால் மற்ற 3 வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பள்ளியின் எதிரில் உள்ள மாரியம்மன் கோவில் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதேபோல உயர்நிலைப் பள்ளிக்கும் 2 வகுப்பறை கட்டிடம் மட்டுமே உள்ளதால் மற்ற வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்கள் வகுப்பறை முன் உள்ள வராண்டாவிலும் பள்ளி முன் உள்ள வீதியிலும் மேஜை போட்டு அதில் உட்கார்ந்து படித்து வருகின்றனர். பள்ளி தரம் உயர்த்தப்பட்ட நாளிலிருந்து பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பள்ளி வளாகத்தில் பள்ளிக்கு அருகில் அரசுக்கு சொந்தமான இடம் எதுவும் இல்லாததால் மக்கள் சார்பில் இடம் தேர்வு செய்து கொடுக்க அறிவுறுத்தப்பட்டது. இதையடுத்து 2022இல் ஊர் பொதுமக்கள் பள்ளிக்கு அருகில் 1 ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி பாலக்கோடு PTO பெயரில் பத்திரப்பதிவு செய்து ஒப்படைத்து கட்டிடம் கட்ட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் உட்பட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மக்கள் மனு அளித்து வந்தனர். ஆனால் இதுவரை பள்ளிக்கு கட்டிடங்கள் கட்ட அனுமதி மற்றும் நிதி ஒதுக்கப்படவில்லை. மேலும் கோவிலில் செயல்படும் 3 வகுப்பறைகளுக்கும் கரும் பலகைகள் வைப்பதற்கு கூட இடமில்லை. எனவே இப்பள்ளிக்கு கட்டிடம் கட்ட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.